வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு சத்தியமாக கேட்க மாட்டேன். ஏன் சொல்லுங்க, அது கொங்கு பெல்ட்லேருந்து கேட்கவே மாட்டேன். பிக் பாஸ் 9 ஆரம்பிக்குது. திரும்ப நம்ம தலைவர் விஜய் சேதுபதி வராரு. ரஞ்சித் கூட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார் பாருங்க, கூட போய் உட்காந்துக்கிட்டு எப்போவுமே கொங்கு வீட்டில் முதல்ல சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்போம் அப்படின்னு அவர் யதார்த்தமாக சொல்ல போய், அப்போ எங்கள் ஊர்லாம் வீட்டுக்கு வந்து விருந்தாளி வெளியே போன்னு சொல்லுவோமா அப்படின்னு ஒரு கலாய்ச்சார் பாருங்க. அந்த மாதிரியான நிலைமை திரும்ப இந்த பிக் பாஸ் 9ல் நிறைய எதிர்பார்க்கலாம். என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அதாவதுங்க, படுத்தவனுக்கு பாய் மட்டும்தான் சொந்தம், நடந்தவனுக்கு நாடு பூரா சொந்தம்னு சொல்லுவாங்க. தூங்கிக்கிட்டே இருக்க சோம்பேறியையும் சுறுசுறுப்பாக இருக்கவனையும் சொல்கிறதுக்கான உதாரணம் அது. ஆனால் இப்போ நம்ம செங்கோட்டையன் என்ன பண்ணுறாரு, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆட்களை சந்தித்து ஒரு ஒரு கட்சி ஆளுங்களையே பார்த்து நாடு பூரா நடந்துக்கிட்டே இருக்காரு. இப்போ கூட டெல்லிக்கு போயிருக்காரு. கேட்டால் என்ன சொல்கிறாரு, நான் யாரையும் பார்க்கல, என்னை யாருமே இயக்கலை, நானாக தான் சுய மூலையில் பேசுகிறேன், அதிமுக பல துண்டுகளாக உடஞ்சி கிடக்குது, ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும், எல்லாரையும் ஒன்றா சேர்க்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்கிறார். இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, செங்கோட்டையனுக்கு அந்த தகுதி இருக்கிறதா? அவர் என்ன அதிமுக அவ்வளோ பெரிய லீடரா? இல்லை அவர் என்ன அந்த கட்சியை வந்து உருவாக்கினதில் பங்கு உள்ள ஒரு பிதாமகரா? இல்லை எடப்பாடியை விட அரசியலில் சாணக்கியத்தனமும் புத்திசாலித்தனமும் மிகுந்தவரா? அதையெல்லாம் கூட விட்டுருங்க. அவர் கல்வித்துறை மந்திரியா எடப்பாடி பழனிசாமி இருக்கும்பொழுதே கூட இருந்தார். அவர் முதல்வராக இருக்கும்போது மினிஸ்டராக இருந்தார். ஏதாவது எடப்பாடி பழனிசாமியால் அடக்கி ஆளப்பட்டவரா? ஏதாவது துரோகத்துக்கு சிக்கினவரா? இல்லை எடப்பாடி மேலே ஏதாவது மைனஸ் பார்த்தாரா? ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் செங்கோட்டையன் கிளம்பி வந்து அதிமுக ஒன்று சேர்க்கிறேன்னு ஒரு குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் பேசும்போது எதுக்காக கொங்கு பெல்ட்டை பற்றி ஆரம்பிச்சேன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் செங்கோட்டையனும் சரி பழனிசாமியும் சரி அவங்கவுங்க ஏரியாவில் கொங்குல கிங்கு தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயம் செங்கோட்டையன் கிட்ட மைனஸ். அது என்ன? டைரக்டாக சொல்லக்கூடாது, இன்டைரக்டாக சொல்கிறேன். நம்ம எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, டிஎம்கே திரும்ப திரும்ப சொல்கிறத, அடிமை அதிமுக அடிமை அதிமுகன்னு. இவர் வந்து பிஜேபிக்கு அடிமை ஆகிட்டாராம், அதனால அடிமை அதிமுகன்னு சொல்கிறாங்க. ஸ்டாலின் சொல்கிறத விட்டுருங்க, பெரிய பெரிய திமுக தலைவர்கள் சொல்கிறத விட்டுருங்க. நேற்று அரசியலுக்கு வந்த உதயநிதி ஸ்டாலின் கூட எடப்பாடியார் வந்து தவழ்ந்து வந்து தானே நீ கட்சி பதவி வாங்கின அப்படின்னு பேசுகிறாரு. உண்மையில் எடப்பாடியார் தவழ்ந்து போனதனால்தான் சசிகலா அந்த பொசிஷனை அவர் கொடுத்தாங்களா அப்படின்னு நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. உண்மையில் அரசியலில் துட்டு தான் பேசும். ஏன்னா அதிமுகனுடைய ஒரு பெரிய ட்ரெஷர் பேங்கா, பொக்கிஷமா, அதிமுக பணத்தை காப்பாற்றி கொடுக்குற பெரிய பெட்டகமா அம்மா ஜெயலலிதா காலத்திலேருந்து இருந்தது எடப்பாடியார். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பழைய விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வரும். EVKS Elangovan ஒரு முறை அறிக்கை விட்டார். என்னென்ன அறிக்கை விட்டாரு?
அதிமுகவில் இருக்கிற முக்கால்வாசி பணம் இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்கு. அம்மா ஜெயலலிதா அந்த பணத்தை எல்லாம் எடப்பாடியாரை நம்பி தான் கொடுத்து வச்சிருக்காங்க. அவர் ரகசியமா ஒரு இடத்துல அந்த பணத்தை வந்து மறைச்சு வச்சிருக்காரு. கரெக்டா எலெக்ஷன் கிட்ட வரும்போது அந்த ரூபா மொத்தம் வெளியில வரப்போகுது அப்படின்னு EVKS Elangovan அந்த அறிக்கையில சொல்லியிருந்தார். டக்குன்னு ஒரு கேஸை போட்டார் எடப்பாடியார். கோர்ட்டுக்கு இழுத்தாரு, இளங்கோவன் வந்தாரு, இவர் வந்து கேள்வி கேட்டாரு, இளங்கோவனால பதில் சொல்ல முடியல. அந்த கேஸ் ஓடிக்கிட்டே இருந்தது. அப்புறம் ட்ரையல் கோர்ட்ல போய் ஒரு மாதிரி கேஸ் முடிஞ்சதுன்னு வச்சுங்க. ஆனால் அந்த இளங்கோவனே இன்னைக்கு இல்லை, நம்ம அதுக்கு போல. உண்மையில் எடப்பாடியாருக்கு சசிகலா அந்த பதவியை கொடுத்து உயர்த்தி வைத்ததுக்கு காரணமே அதிமுகனுடைய ஒரு பெரிய நிதி பெட்டகமாக எடப்பாடியார் இருந்தார் என்பதுதான். இளங்கோவன் சொல்றதை நம்ம சொல்லலை, நல்லா நீங்க கவனிங்க. ஜெயலலிதா அம்மா கொடுத்து வச்சிருந்த பணத்தை எல்லாம் எடப்பாடியார் தான் வச்சிருந்தாரு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் கட்சிக்காக நிதி திரட்டுவதில், அந்த நிதியை மொபிலைஸ் பண்றதுல, அதை கரெக்டா சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கறது இல்ல, அதை கொண்டு வந்து வெளிப்படுத்த வேண்டிய இடத்துல வெளிப்படுத்துறதுல கில்லாடியா இருந்தவர் எடப்பாடியார். இருந்தவர்ன்றதை விட இருக்கவர். இது சசிகலாவுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டுமல்ல, பல தருணங்களில் நேரடியாக எடப்பாடியாரையும் சசிகலாவையும் சந்திக்க வேண்டிய தருணங்கள் வந்தபோது ஜெயலலிதா ரொம்ப அழகா உன்னை விட எனக்கு இவர் தான் முக்கியம் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து ரொம்ப ரகசியமான விஷயம்லாம் கிடையாது. எடப்பாடியாருக்கு மிக நெருக்கமாக இருந்த இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் என்கிட்ட வந்து அடிச்சு சொன்ன விஷயம். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எலெக்ஷன் இது மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்புன்னுலாம் சொல்றோம்ல. இன்னைக்கு தேர்தலில் அதெல்லாம் காமராஜர் கக்கன் காலத்தோட போச்சு. இன்னைக்கு தேர்தலில் அது கிடையவே கிடையாது. காசு உள்ளவன் கடவுள். அவன் ஜெயிக்கிறானோ தோக்குறானோ சீன் காட்டலாம், மக்களை கவரலாம், அவங்கள கூட்டம் சேர்த்து கொண்டு வந்து முன்னாடி நிற்க வைக்கலாம், நான் நினைச்ச மாதிரி கோஷம் போட வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இப்போ பெரும்பாலும் ஓட்டையும் போட வச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பணத்தை மொபிலைஸ் பண்றதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். தொழிலதிபர்களை பார்க்கணும், பேசுற மாதிரி பேசணும், அதுக்கான பணத்தை வர வைக்கணும். பாதி கணக்குல காட்டாத பணம், பாதி கணக்குல காட்டுற பணம், அந்த பணத்தை எங்க கொண்டு வைக்கிறதுன்னு தெரியாது. ஒரு எலெக்ஷன் வந்த உடனே கிடு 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 கிடுன்னு பணம் வந்து பல இடங்களுக்கும் பரவி போனோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கண்டெய்னர்ல பிடிச்சாங்களே பணம். இன்னி வரலாம் அந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரியாது. ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து அவங்க பண்ற தவறுகளை அவங்க அளவிலேயே முடிச்சுக்குவாங்க. இது வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப பாஞ்சு புறாண்டுனாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ மட்டும் யோகியமா திருப்பி வந்து அடிச்சிருன்றதுனால சில விஷயங்களை வந்து வெளியில கொண்டு வரவே மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பணத்தை மொபிலைஸ் பண்றதுல கில்லாடி, எலெக்ஷன் நேரத்துல கொண்டு போய் சேர்க்கறதுல கில்லாடி. அந்த பணம் மக்களுக்கு போகுதோ இல்லையோ, கட்சிக்காரர்களுக்கு சரியான நேரத்துல போகும். பிளக்ஸ் பேனர் அடிக்கிறதுல இருந்து, கொடிக்கம்பம் கட்டுறதுல இருந்து, ஒரு வண்டிக்கு வந்து காசு கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு சோடா வாங்குற காசு வரலும் வேட்பாளருக்கு கொண்டு போய் சேரும். பொதுவா வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்த உடனே என்ன கேட்பாங்க, உங்களை நான் தேர்ந்தெடுத்துட்டேன், இந்த தொகுதியில போட போறேன், போட்டி போட போறீங்க, கட்சிக்காக நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்க, இந்த தேர்தலை எவ்வளவு பணம் செலவு பண்ணலாம்னு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. சூதுகவ்வும் படத்துல ஒண்ணு ராதாரவி கேட்பார்ல, எல்லாம் ரைட்டு, நீ எவ்வளோ சம்பாரிச்சு கொடுப்போம் மினிஸ்டர் ஆக்கணும்னு கேட்பாரு. அதுக்கு அந்த பையன் வந்து சொல்லுவான் பதில், இது வந்து ஜெயிச்சு வந்து மினிஸ்டரா எவ்வளோ சம்பாதிச்சு கொடுக்குற அப்படிங்கிறது தனி கதை. எலெக்ஷன்ல நிக்கிறியே, இவ்வளோ செலவு பண்ணமே, இந்த காசை நீ செலவு பண்றதுக்கு எவ்வளோ வச்சிருக்க, நான் கொடுப்பேன், கட்சியிலேருந்து கொடுப்பேன், ஆனால் நீ எவ்வளோ வச்சிருக்கேன்னு கேட்பாங்க. ஸோ அவங்க எவ்வளோ பணம் வச்சிருக்கேன்னு சொன்ன உடனே அந்த பணத்துக்கு ஈக்குவலா இவங்க எவ்வளோ பணம் கொடுக்குதுன்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த பணத்தை 4 பேருக்கு தெரியாம நைச்சியமா கொண்டு போய் சேர்க்கணுங்க. இந்த விஷயத்திலையும் எடப்பாடி பழனிசாமி வந்து பெரிய கில்லாடி. இந்த இடத்துல ஒரு சின்ன பிரேக் நான் கொடுக்குறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எடப்பாடியாருக்கு ஜால்ரா அடிக்கிற பதிவு கிடையாது. இது வந்து நாளைக்கு திமுக இருக்க திறமையான ஆட்களை பத்தி சொல்லதான் போறேன். திமுக ராஜதந்திரிகளை பத்தி, ஏன் கலைஞரோட நான் நெருங்கி பழகும் போது ஏற்பட்ட சிலிர்ப்பான அனுபவங்களை சொல்லதான் போறேன். கலைஞரோட மிக நெருக்கமா பல தருணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்னுடைய 42 வருஷ பத்திரிகை அனுபவத்தில் கிடைச்சிருக்கு. அப்ப கலைஞர் எவ்வளோெல்லாம் மிகப்பெரிய ராஜதந்திரியா இருந்தாரு, சீர வேண்டிய நேரத்துல சீறியிருக்காரு, பொறுமை காக்க வேண்டிய நேரத்துல பொறுமை காத்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல போறேன். என்ன ஒரு சின்ன முன்கூட்டி ஒரு லிங்க் நான் கொடுக்குறேன்னா அதை நான் பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு எப்படின்னு. எடப்பாடியார் புரட்சி தலைவர் பேரை சொல்றாரு, எடப்பாடியார் ஜெயலலிதா அம்மானுடைய பேரை சொல்றாரு. ஆனா உண்மையில என்கிட்ட பர்சனலா பேசும் பொழுது அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். அவருடைய அரசியல் குரு கிடையாது, நிறைய விஷயங்கள் அரசியல் அவர் கத்துக்கிட்டது, தூரத்துல இருந்தே பார்த்து கத்துக்கிட்டது. அதுல மிக முக்கியமானது ஒண்ணு, பொறுமை, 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 பொறுமை. கடைசி வரலும் பொறுமையா இரு. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு யாரையும் ஏறி அடிச்சிடாத, காத்துக்கிட்டு உனக்கு டைம் வருவான், திரும்பி வருவான், வரும்போது பிடிச்சி கட்டி போடு அப்படின்னு கலைஞருடைய ஃபார்முலா தான் இன்னி வரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாவது, எடப்பாடியார் கிட்ட ரொம்ப அற்புதமான விஷயம் என்னன்னா, கலைஞர்கிட்ட இருந்து நான் சொல்ல வந்த விஷயம், பூத் கமிட்டி கடைசி ஓட்டர் வரலும் எந்த வீட்டுல எந்த ஓட்டர் இருக்காங்க, எத்தனை ஓட்டு இருக்குங்கிறது வரலும் லேட்டஸ்ட் வரலும் கேட்டு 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 தெரிஞ்சுக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பெரிய கில்லாடி. அந்த அளவுக்கு கட்சியினுடைய நிர்வாகிகள் கிட்ட கடைசி டவுன் the line வரலும் அவர் வந்து தொடர்புகளை வச்சுக்கிட்டு அப்படியே அதை பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி அவர் ஒரு டேட்டா வச்சிருப்பாரு. அதை வச்சுக்கிட்டு கரெக்டா சொல்லுவார், இந்த ரோட்ல இங்க போனீங்கன்னாக்கா இங்க வந்து ஆட்கள் இருக்காங்க, இந்த தொகுதியில இந்த வட்டத்துல இந்த தெருவுல தயவு செஞ்சு போய் ஓட்டே கேட்காத, நீ என்னதான் கெஞ்சி தலைகீழா நின்று கேட்டாலும் 10 பைசா தேராது, ஒரு ஓட்டு கூட தேராது, காசு கீசு கொடுத்து வேஸ்ட் பண்ணாத, எதுவும் வந்து கிஃப்ட் கொடுத்துறாத, போய் வேஸ்டா ஒரு நோட்டீஸ் போர்டு கூட அடிச்சு விட்டுறாது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுவார். சொன்னார்னா சொன்ன மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா அந்த அனுபவத்துல அதெல்லாம் கலெக்ட் பண்ற விஷயங்கள் தான். அது கலைஞர்கிட்ட இருந்தா அந்த அடிமட்ட தொண்டன் வரையில இருக்கிற மனநிலையை வந்து தெரிஞ்சுக்கிறதும், தேர்தல் களத்தினுடைய அடிமட்டத்தில் இருக்கிற உண்மை நிலவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுலையும் எடப்பாடியார் ஒரு கில்லாடி. சரி, இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்றத நீங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்படி வருவோம். செங்கோட்டையன் எடப்பாடிக்கு இணையானவரா? செங்கோட்டையனால கட்சியை உடைக்க முடியுமா? ஒன்றிணைக்கிறேன் ஒன்றிணைக்கிறேன்னு சொல்லி மிரட்டி அவர் வந்து பிஜேபியினுடைய கைப்பாவையா அல்லது திமுகவுடைய கைப்பாவையாங்கிறது சீக்கிரமே வெளியில வரப்போகுது, ரொம்ப சீக்கிரம் வெளியே வரப்போகுது. அதுக்கான பல சமீபங்கள் எனக்கு ஒரு பத்திரிகையாளராக எனக்கு அந்த அனுபவங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையனுக்கு அதை மறைக்கக்கூடிய அளவுக்கு சாமர்த்தியமும் கிடையாது. தானா வந்து வெளியில வந்து மாட்டிக்குவாரு. ஏன்னா நான் மாட்டிக்குவாருன்னு நான் சொல்றது வந்து செங்கோட்டையன் மேல இருக்க கோபத்தால கிடையாது.
அது உண்மையிலேயே வந்து செங்கோட்டை செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை செய்யக்கூடாத நேரத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் உண்மையாவே எம்ஜிஆருடைய உண்மை தொண்டராக இருந்து உண்மையாவே வந்து ஜெயலலிதா அம்மாவை மதிக்கிறவராக இருந்தாருன்னா இந்த நேரத்துல வந்து எதிரியினுடைய கைப்பாவையா மாறி இந்த வேலையை அவர் பண்ண மாட்டாரு. ஏன் அதிமுக ஒன்றிணைய வேண்டியது தானே, ஒன்னா தானே சேரணும், அவர் கரெக்டாக தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு, உனக்கு என்ன அதுல கோவம்னு நீங்க கேட்பீங்க. ஒன்னே ஒன்று யோசிச்சு பாருங்க, இவங்கெல்லாம் எப்படிங்க ஒன்னா இணைக்க முடியும்? அடிப்படையாக கட்சியை டேமேஜ் பண்ணி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை வந்து புண்பட்டு புண்பட்டு போன இதயங்கள் வந்து திரும்ப ஒட்டவே ஒட்டாது. ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் கொஞ்சமான சண்டையா போட்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? திரைக்கு முன்னாடி ஒரு பண்ண தர்ம யுத்தத்தை விட்டுருங்க, திரைக்கு பின்னாடி ஒரு பண்ண தர்ம யுத்தம், கட்சிக்கு காத்தறக்கி விட்டுறதுக்கு ஒரு பண்ண வேலைகள் எல்லாமே உடனே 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 எடப்பாடி பழனிசாமி தகவல் போய்கிட்டே இருந்தது. சரி, காலில் விழுந்தேன், பதவி வாங்கினேன், அதுக்காக நான் சசிகலா மகனை கோயில் கட்டி பூஜையா பண்ண முடியும்? அவருடைய நோக்கம் என்ன? எதுக்காக சசிகலா காலில் விழுந்தாரு? கட்சி பதவியை பிடிக்கிறதுக்கு. கட்சி பதவி எதுக்கு பிடிக்கணும்? கட்சியை ஒழுங்கா காப்பாத்துறதுக்கு. கட்சியை காப்பாத்தினாதான் வளர முடியும். எந்த ஒரு அரசியல் தலைவருக்குமே தெரியும். குறிப்பா நான் சொன்னேன் இல்லையா, கலைஞரை பார்த்து தான் எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை கத்துக்கிட்டாருன்னு. அந்த விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி திரும்ப திரும்ப நினைக்கிறது என்னன்னா, ஆட்சி முக்கியம் அல்ல. எத்தனை முறை வேணா ஆட்சியில் இல்லாமல் எதிர்கட்சியாகவே தொடர்ந்து இருக்கலாம். ஆனா கட்சியை கண்ட்ரோல்ல வச்சிருக்கணுன்றதுல, கட்சியை வந்து எப்பவுமே இன்டாக்டா வச்சிருக்கணுன்றதுல, கட்சிக்காரங்களுடைய அன்பை தன்வசம் வச்சிருக்கணுன்றதுல ரொம்ப கவனமா இருப்பார் எடப்பாடி. ஏன்னா கட்சி தான் எல்லாமே. அந்த கட்சியை வச்சுதான் எதுவுமே பண்ண முடியும். அது பண விவகாரமா இருக்கட்டும், வேற எந்த விவகாரமா வேணா இருக்கட்டும், கட்சி தான் முக்கியன்றது ரொம்ப கவனமா இருப்பார். அப்படி இருக்கும்போது இந்த கட்சியை கரெக்டா கொண்டு வரணும். இருக்கிற சூழ்நிலைகளை வச்சு பார்க்கும்போது நிச்சயமா அதிமுக சசிகலாவோ டிடிவி தினகரனோ ஓ பன்னீர்செல்வமோ இருந்தால் தேராது அப்படிங்கிறத பல காரணங்களை வச்சு அவர் கண்டுபிடிச்சாரு. ஓ பன்னீர்செல்வம் யார் இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு பாக்கெட்ல இருக்க முக்குலத்தோர் குல தலைவர், அவ்வளவுதான். அதுக்கு மேல நீங்க வந்து கொடுக்கவே முடியாது. ராமர் கூட தான் காட்டுக்கு போனாரு. பரதன் வந்து அவர் செருப்பு வச்சு ஆட்சி பண்ணாரு. செருப்பு வச்சு 14 வருஷம் ஆட்சி பண்ணோன்னு அந்த ஆட்சியை திருப்பி கொடுத்தாரு. அந்த மாதிரி இவர் வந்து அம்மா உடம்பு சரியில்லை, அம்மா ஜெயிலில் போட்டாங்க, அம்மா லீகலா சிஎம்மா இருக்க முடியலன்றப்பல தற்காலிக முதல்வராக இருந்தாரு. இருந்துட்டு அம்மா வந்தோன்னா பதவியை தூக்கி கொடுத்துட்டாருன்னா இவர் பெரிய தியாகி ஆயிடுவார் ஓ பன்னீர்செல்வம். அப்ப பரதனை ஏன் கொண்டாடாம ராமரையே கொண்டாடிக்கிட்டு இருக்கணும் நம்ம? விஷயம் என்னன்னா, தலைவன் என்பவன் தலைவன் தான், தொண்டன் என்பவன் தற்காலிகமா வரலாம் போலாம். அந்த மாதிரி ஓ பன்னீர்செல்வம் ஒரு தற்காலிக தலைவராகவோ தற்காலிக தொண்டராகவோ இருக்கலாமே தவிர முழு முதல் முதல்வராலும் இருக்கவே முடியாது. ஜெயலலிதாவுக்கே
அதிமுக என்பது முக்குலத்தோரின் கை மட்டுமே ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்ததே சசிகலா தான்.
திரும்ப இந்த ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து முன்னாடி உட்கார வச்சு இந்த பக்கம் கொங்குல கவுண்டர் பெருசா, அங்க வந்து முக்குலத்தோர் பெருசா அப்படின்னு சண்டையை திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கா? அதுவும் இவரும் முக்குலத்தோர், தினகரன் முக்குலத்தோர், சசிகலா முக்குலத்தோர், அதிமுக முக்குலத்தோர் கட்சின்றதுல இருந்து இப்பதான் மீண்டும் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 ரூபாய் சண்டைக்கே அண்ணன் தம்பி ஒத்தனை ஒத்தன் மதிக்க மாட்டேங்கிறான், பிரிஞ்சு அண்ணன் திரும்ப சேர மாட்டேங்கிறான். இவ்வளவு புண்படுத்தி, இவ்வளோ எலெக்ஷன் கமிஷனுக்கு போய் இவ்வளோ அறிக்கை விட்டு இவ்வளோ பிரச்சனை பண்ணி இந்த அம்மா சசிகலா ஊர் ஊரா கார்ல போய் எடப்பாடியை திட்டி டிடிவி ஒரு மாதிரி சின்ன ஒரு கேலி புன்னகையோட பேசுவார். ஒரு பாத்தீங்கன்னா சிரிப்பை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். சிரிச்சுக்கிட்டே எடப்பாடியார் வந்து டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இப்படி எல்லாம் பண்ணவங்கள வந்து மன்னிக்கணுமா, மறக்கணுமா, ஒன்னா சேர்க்கணுமா, கூட வச்சுக்கணுமா, வந்து இவங்க குத்து வாங்கலாம், கொடை வாங்கலாம், எலெக்ஷன் நேரத்துல சீட்டு கேட்பாங்க, வேற எதிரியே தேவையில்லை, இவங்க மட்டுமே போதும். அனுகூல சத்ரு அப்படின்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க. கூடவே வந்து நல்லது பண்ற மாதிரி கெடுதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தமிழ்ல வந்து உடனிருந்து கொல்லும் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கூட வந்துட்டு குழி பறிக்கிறவங்களை இந்த மாதிரி ஆட்களை கூட வச்சுக்கிட்டு எடப்பாடியார் வந்து கட்சி நடத்தணும்னு செங்கோட்டையன் சொல்றாருன்னா அதுல நல்ல அரசியல் தெரிஞ்ச செங்கோட்டையன் நியாயமா தான் பேசுறாருன்னு நீங்க நினைச்சு பாருங்க. கண்டிப்பா கிடையாது. அப்ப செங்கோட்டையனுக்கு வேற ஒரு அஜெண்டா இருக்கு, செங்கோட்டையனுக்கு வேற ஏதோ சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்ப நாளைக்கு வந்து எல்லாம் வந்து சேர்ந்து எல்லாம் பண்ணிட்டா இவர் என்ன இப்ப செங்கோட்டையன் தலைவர் ஆயிடுவாராமா? செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளராமா ஆயிட முடியுமா? ஜெயலலிதா அம்மா தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது எந்த கிராமத்துல எந்த தெரு வழியா எப்படி போனா அந்த கான்வாய் வெளியில வரலாம், எந்த இடத்துல நின்றா 3 ரோடு சந்திக்கும், 4 ரோடு சந்திக்கும், அந்த இடத்துல கூட்டத்தை நிறுத்தி வைக்கலாம், எந்த பக்கம் போனாக்கா அவங்களுக்கு வந்து எந்த விதமான எலக்ட்ரிக் கம்பம் ஒயர்லாம் இல்லாம அந்த உயரமான வேன் கடந்து போகும், இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டு தமிழ்நாட்டை தன்னுடைய உள்ளங்கைக்குள்ள வச்சுட்டு இருந்தவர் தான் செங்கோட்டையன். அது இல்லைன்னு சொல்ல, ஜெயலலிதாவினுடைய பிரச்சார சாரதின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா அதுல ஒரு பெரிய விஷயமே இருக்கு. ஜெயலலிதா வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது நானும் செங்கோட்டையன் நெருங்கி பழகிய அவரை பார்த்து ரொம்ப வியந்த காலகட்டங்கள்லாம் உண்டு. ஒரு கட்டத்துல என்கிட்ட சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, நான் மோட்டார் பைக்ல புல்லட்ல வந்து கவர் பண்றதுக்கு போறேன், நானும் என்னுடைய ஈரோடு நிருபர் முகமது ரஃபி அவர்களும் சேர்ந்துக்கிட்டு நான் புல்லட்ல கவர் பண்றதுக்கு போறோம் ஜெயலலிதா பிரச்சாரத்தை. போகும்போது செங்கோட்டையன் பார்த்துட்டார். பார்த்து அங்க வந்து கையாட்டிட்டு சொல்றாரு, ஆனா நீங்க என்ன புல்லட்ல வந்தீங்க, ஏன் வந்தீங்க, கான்வாயில வண்டியிலேயே வர வேண்டியது, அம்மா கூடவே கார்ல கூப்பிட்டு வரோம்ல அப்படின்னாரு. இல்லைங்க, நீங்க கார்ல உட்காந்துட்டு போட்டோலாம் எடுக்க முடியாது, அம்மா பேசுறத இறங்கி ஓடுறதுக்குள்ள திரும்ப வண்டி எடுத்துறீங்க, அதான் கூட வந்து நல்லா எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் பண்ணோம் அப்படிதான் பைக்ல பின்னாடி வந்துட்டு இருக்கோம்னு சொன்னப்போ அவர் என்ன சொன்னார்னா, உங்களால கான்வாயில பின்னாடி வர முடியாது, பைக்ல துரத்த முடியாது, ஸ்பீடும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, இதை தாண்டி முன்னாடி வரதும் முடியாது, ஒரு கான்வாயில கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னா அதெல்லாம் என்ன பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வச்சிருந்த மேப்பே எங்களுக்கு கொடுத்தாரு. எனக்கு ரஃபீக்கும் கொடுத்தாரு. கொடுத்து இத்தனை மணிக்கு இந்த கிராமமா, அதுக்கடுத்து இதுவா, அடுத்து இதுவா, அடுத்து இதுவா, ஒன்னு விட்டு ஒன்று ஸ்கிப் பண்ணி வாங்கன்னு எங்களுக்கு பாதை போட்டு கொடுத்தாரு. நல்லா நியூஸ் கவர் ஆகணும்னு. இந்த ஊர்ல அம்மா பேசுவாங்க, கவர் பண்ணீங்க, அடுத்த ஊர் விட்டுருங்க. நீங்க இப்படி போய் இங்க வந்து ரெடியா நின்னீங்கன்னா அம்மா வர கான்வாய்க்கு முன்னாடி நீங்க இருப்பீங்க, நல்லா போட்டோ எடுக்கலாம், ஜனங்கிட்ட பேசி வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் நீங்க அடுத்த ஊருக்கு போகாதீங்க, அடுத்த ஊருக்கு வாங்கன்னு அப்படியே பட்டியல் போட்டு பட்டியல் போட்டு கொடுத்துரு தான் செங்கோட்டையன். இப்ப கூட ஒரு மினிஸ்டரா கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு போனோம்னா உள்ள போகும்போது எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, எத்தனை பெரிய கூட்டத்திலையும் கரெக்டா கண்டுபிடிவார். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, செங்கோட்டையனுடைய உயிர் நண்பர். அவர் முதல்ல போனார்னாலே என்ன தெரிஞ்சுன்னா யாரோ முக்கியமான ஆட்களை கூட்டிகிட்டு வர்றாருன்னு தெரிஞ்சிடும். உள்ள போனோம்னா எவ்வளவு பேர் இருப்பாங்க கட்சிக்காரங்க. கிட்டத்தட்ட செங்கோட்டையன் வந்து இன்னொரு எம்ஜிஆர் தான் அந்த விஷயத்துல, தொண்டர்களை உபசரிக்கிறதுல, கட்சிக்காரங்களை வந்து அன்பு பாராட்டுறதுல. அவர் கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது, பள்ளி கல்வி அமைச்சராக இருக்கும்போது நேரா ஊர்ல இருந்து அப்பதான் காலையில வந்திருப்பாரு. ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு உள்ள போய் குளிச்சு கூட இருக்க மாட்டாரு. கட்சிக்காரங்க போய் அம்மிடுவாங்க. ஆழ்வார்பேட்டையில் தான் இருக்கு அவருடைய வீடு, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும். மேல பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா அவ்வளவு கார் நிற்கும் செங்கோட்டையன் இருக்காருன்னா. போனா ஏய் வந்திருக்காரா அண்ணன், காஃபி கொடுத்தியா, டேய் அண்ணன் வந்திருக்காரா, ஸ்வீட் கொடுத்தியா, நம்ம ஊர்ல இருந்து கொண்டாந்தமே அந்த முறுக்கு குடுறா அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளரா என்ன அவர் பார்க்க மாட்டாரு, கூட இருந்த நண்பரையும் பார்க்க மாட்டாரு. ரொம்ப மிக நெருக்கமான நண்பராக தான் பார்ப்பாரு. பார்த்து அவ்வளவு தூரம் அன்பா விசாரிச்சுட்டு இந்து தமிழ் பத்திரிகையினுடைய ஒரு புத்தக வெளியீட்டுக்காக போறேன்னா கூட முதல்ல வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டுக்குவாரு. அது என்ன கேட்குறோமோ, பள்ளி கல்வித்துறை சார்பாக இந்த புத்தகத்தை வாங்கணுமா, என்ன பண்ண எது பண்ணலாம் கேட்டுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் வீட்டில் நல்லா இருக்காங்க, அது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் முன்னாடி அவரோட நம்ம போன விஷயங்கள், பழகின விஷயங்கள், பார்த்த தமாசான விஷயங்கள் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சுத்தி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து வெளியே விசிட்டர்ஸ் நின்றுகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கூட பொறுமை இழக்க மாட்டாங்க. அந்த சிரிச்ச முகத்தோட பேசி சிரிச்சு அனுப்பிச்சிட்டு வெளியே போனோன்னா ஆன்னு காத்து விடுவாரா என்னன்னு தெரியல, அடுத்த ஆளை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. பட் டென்ஷன் துளியோட காட்டிக்க மாட்டாரு. அந்த மாதிரியான ஒரு சிரிச்ச முகம் உள்ள அன்பான மனிதர் தான் செங்கோட்டையன். அப்ப செங்கோட்டையன் கிட்டையும் நற்பண்புகள் இருக்கு, எடப்பாடியார் கிட்டையும் நற்பண்புகள் இருக்கு. நல்லவங்க எல்லாம் தலைவன் ஆயிடவும் முடியாது, சாமர்த்தியம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய இடத்துக்கு வந்துடவும் முடியாது. எல்லாத்துக்கும் நேரம் காலமும் அமையணும். அதை தாண்டி ஒரு விஷயம் வேணும். அந்த விஷயம் செங்கோட்டையனிடம் இல்லாத மிக முக்கியமான ஒரு விஷயம் எடப்பாடியார்கிட்ட இருக்கு. அவர் அதிமுக திரும்ப ஒண்ணு சேர்க்கவே கூடாது, சேர்த்தா உருப்படாது அப்படின்னு உறுதியா நிக்கிறதுக்கான காரணம் இருக்கு. செங்கோட்டையனை பின்னால இயக்கிறது திமுகவா இல்ல பிஜேபியா அப்படிங்கிறதுக்கான நிறைய குழுக்கள் என்கிட்ட இருக்கு. சொல்லதான் போறேன், பார்க்க தான் போறோம். அதனால படுத்தவனுக்கு பாய் சொந்தம், நடந்தவனுக்கு நாடே சொந்தம். நம்ம நடந்துகிட்டே இருப்போம்.